அண்ணல் அனந்தராமகிருஷ்ணன் ஐயா நூத்தி இருபதாவது பிறந்தநாள் வாழ்த்து கவிதைகள். கல்வியின் ஒளிவிளக்காய் ஏழ்மை போக்க வழிவகுத்தாய். பல மைல் நடந்தே பள்ளி சென்றாய். தான் பட்ட கஷ்டங்கள் மற்றவர்கள் படக்கூடாது என்று ஆழ்வார்குறிஞ்சியில் ஸ்ரீ பரமகல்யாணி கல்லூரி, ஸ்ரீ பரமகல்யாணி கல்வி சாலை நிறுவி கலங்கரை விளக்கமாய் விளங்கினாய். தொழிலில் சிறந்தோங்கி பலருக்கு வாழ்வளித்தாய். நாளை தலைமுறைக்கு வழிகாட்டும் அறிஞனாய், நிகரற்ற தன்னலமற்ற சமூக சேவகனாய், எண்ணற்ற தொழிலாளர்கள் வாழ்வுக்கு ஒளியேற்றிய பெருமகனாய், இன்றும் பல குடும்பங்கள் வாழ காரணமான உன்னதனமாய், புன்னகை தவழும் முகத்தோடு நிறுவனத்தில் வலம் வரும் நாயகனே, அனைவரிடம் அன்பும் பாசமும் பாராட்டும் எளிமை நிறைந்தவனாய் வாழ்ந்த உங்களை வாழ்த்த எங்களுக்கு இல்லை வயது. உங்களை இருகரம் கும்பி வணங்குகின்றோம். வாழ்த்துங்கள் எங்களை.